ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் எப்பவும் போல் Lemonrice பண்ணாமல் ஸ்பெஷலாக மசாலாலாம் அரைச்சி சேர்த்து டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி Lemonrice எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு Lunch பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. இது கூடவே அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ரைஸ் எவ்வளோ எடுக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே உப்பு நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் போட்டுட்டு ரைஸ் சேர்த்தப்புறம் தேவைப்பட்டுனா அப்புறம் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த கப் அளவுக்கு 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த மசாலா அளவு கரெக்டாக இருக்கும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 2 லெமன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டுன்னா ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஆனில் இருக்கும்போது லெமன் சேர்க்காதீங்க. Lemonrice கசப்பாயிரும். லெமனில் உள்ள விட்டமின் சியும் அழிஞ்சு போயிடும். லெமன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி ரைஸ் சேர்த்துக்கலாம்.
புளிப்பு ஓகேவாக இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் சேர்த்துக்கிறேன். அந்த சூட்லேயே உப்பு கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஸ்பெஷல் மசாலா அரைச்சி பண்ண நம்மளோட Lemonrice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
Thanks for வாட்சிங்.